கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஊழியக்காரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிற கர்த்தர். எந்த ஒரு தேவ மனிதன் ஊழியம் செய்கிறானோ அவன் வார்த்தையை நிலைப்படுத்துவான். மனுஷன் அப்பத்தால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையை பிழைப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் விசுவாசிக்கிறேன் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையை நிறைவேற்ற வார்த்தையை இந்த காலவேளையில கேட்டுக்கிற அருமை தேவ ஜனமே, தேவ சொல்லை காத்து எதிர்காலத்தை குறித்து வருங்காலத்தை குறித்து நடத்த வேண்டிய எல்லா வார்த்தையும் கீழே கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவன் மாத்திரம் அதை நிலைநிறுத்தவும் செயல்பட கண்களுக்கான அற்புத செயல் வல்லமுள்ள தேவன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.